அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையும் புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூலில் நூற்றி தொண்ணூறு பதிவுகள் வெளியிட்டிருக்கோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது பதிவு, பாடல் எண் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ சென்ற பாடல்ல ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நீச்ச கிரகம், அந்த கிரகத்துக்கு எந்த மாதிரி அமைப்பு இருந்தால், எந்த மாதிரி கிரக தொடர்புகள் இருந்தால் அந்த நீச்சம் பங்கமாகும், அந்த நீச்ச கிரகமே நீச்ச பங்க ராஜயோகம் என்கிற வகையில அந்த ஜாதகருக்கு எந்தெந்த மாதிரியான யோக பலாபலன்களை எல்லாம் வாரி வழங்கும் அப்படிங்கிறத தெளிவா விளக்கி இருந்தோம். இப்ப அதனுடைய தொடர்ச்சியா தான் இந்த பாடலையும் கூட புலிப்பாணி சித்தர் சொல்றார். அந்த நீச்சபங்க ராஜயோகம் அமைஞ்சாலும் அந்த யோகம் வந்து முழுமையா அந்த ஜாதகனுக்கு பலன் தரணும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி பலன் தராம மாறுபடுவதற்கான வாய்ப்பும் அந்த ஜாதகத்துல இருக்கும். அதை கவனமா ஆராய்ச்சி பண்ணிக்கங்க அப்படிங்கிறதுக்கு இந்த பாடலை கொடுக்குறாங்க புலிப்பாணி மகரிஷி. இப்ப முதல்ல நாம அந்த பாடலை பார்த்துருவோம். போச்சப்பா இன்னும் ஒரு பேச்சு கேளு, புகழ்பெரிய நீச்சபங்க ராஜயோகம், நீச்சப்பா நீ நிலத்தில் ஜென்மனுக்கு நிகழ்த்திவிட்டோம் நிலை சமயம் அறிந்து செப்பு, பூச்சப்பா கொடியோர்கள் கண்ணூற்றாலும் குற்றம் வந்து தீருமடா குளவிக்கேதான், வீச்சப்பா போகருட கடாட்சத்தாலே விளம்பினேன் புலிப்பாணி வினையை கேளே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாடலை. இப்ப முதல் அடியில போச்சப்பா இன்னும் ஒரு பேச்சு கேளுங்கிறார். இப்ப இதுவரையிலையும் நாம நூத்தி தொண்ணூத்தி நாலு பாடல்கள் அதற்குண்டான தெளிவான விளக்கங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம். அது போக இன்னும் ஒரு பேச்சு சோதிட கலையில சொல்லக்கூடிய ஆன்றோர்கள் சான்றோர்கள் மேதைகள் வகுத்து தந்திருக்கக்கூடிய அந்த சாஸ்திரங்கள்ல இன்னொரு பேச்சு சொல்றேன், இன்னொரு கருத்தை சொல்ல போறேன் கேளு அப்படிங்கிற. புகழ்பெரிய நீச்சபங்க ராஜயோகம், புகழ்பெரிய நீச்சபங்க ராஜயோகம்ங்கிறார். அது ஏன் அந்த புகழ்பெரியங்கிற வார்த்தையை போடுறாருன்னு சொன்னா, அந்த நீச்சமா இருக்கக்கூடிய கிரகம் அந்த நீச்சபங்க ராஜயோகத்தை தரக்கூடிய தன்மையில வலிமை பெற்று விளங்கும் போது அந்த ஜாதகனுக்கு நிறைய பலாபலன்களை வாரி வழங்கும். அந்த நீச்சம் பெற்ற கிரகத்தினுடைய காரகத்துவங்கள், சுப காரகத்துவங்கள் அந்த ஜாதகனுக்கு அந்த நீச்சபங்க ராஜயோக அமைப்பு வந்துட்டா கிடைக்கும். அதே மாதிரி அந்த நீச்ச கிரகம் எந்த ராசி வீட்டுல இருந்து நீச்சம் பங்கமாகுதோ அந்த ராசி வீடு அந்த ஜாதகனுக்கு வழங்கக்கூடிய காரகத்துவம் இருக்கு இல்லையா, சுப காரகத்துவம், அது பூரா அபரிமிதமா கிடைக்கும். எதிர்பாராத வகையில காரிய வெற்றிகள் அந்த நீச்சபங்க ராஜயோகம் அமைப்பு உள்ள ஜாதகர்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத வகையில வரவுகள், திட்டமிடாத வரவுகள் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்டியா இருக்கிறவன் திடீர்னு அரசன் ஆவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு அவனுக்கு யோக பாவங்களை எல்லாம் அந்த நீச்சபங்க ராஜயோகம் அந்த ஜாதகனுக்கு வழங்கும். அதனாலதான் அந்த நீச்சபங்க ராஜயோகத்தை புகழ் பெரியங்கிற அடைமொழியை போட்டு அற்புதமா சொல்றாங்க சித்தர். அடுத்த ரெண்டாவது அடியில சொல்லும் போது நீச்சப்பா நீ நிலத்தில் ஜென்மனுக்கு நிகழ்த்தி விட்டோம் நிலை சமயம் அறிந்து செப்பு அப்படிங்கிறார் அந்த ரெண்டாவது அடியில. நான் சென்ற பாடல்ல ஒரு கிரகம் நீச்சமா இருந்தா அது பங்கமாகி அதே கிரகம் நீச்சபங்க ராஜயோகத்தை அந்த ஜாதகனுக்கு எப்படி வழங்குங்கிறதையெல்லாம் விளக்கம் அடுத்து சொல்லி இருக்கிறேன். ஆனா அதே நேரத்துல அந்த நீச்சபங்க ராஜயோகத்துல கூட ஏதாவது பங்கம் வந்துடும். நீச்சபங்க ராஜயோகத்துக்கே ஒரு பங்கம் வர வாய்ப்பு இருக்குங்கிறார். அதான் அந்த ரெண்டாவது அடியில ரெண்டாவது வரியில சொல்லும்போது நிலை சமயம் அறிந்து செப்பு அப்படிங்கிறார். நிலை சமயம்னா அந்த ராஜயோக அமைப்பு கூட ஏதாவது ஒரு கோளாறு வரக்கூடிய அமைப்பு இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஜாதகனுக்கு முழுமையாக பலன் தருமா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அவனுக்கு சொல்லுங்கிறார். சரி, நீச்சபங்க ராஜயோகமே அமைஞ்சதுக்கு அதுல ஒரு பங்கம் எப்படி வரும், எதனால வரும் அப்படிங்கிறத அந்த மூணாவது அடியில விளக்குறார் பாருங்க. கூச்சப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் குற்றம் வந்து தீருமடாங்கிறார். குழவிக்கேதான், குழவினா குழந்தைங்கிறார். ஒரு ஜாதகத்துல எந்த ஒரு கிரகமாவது தன்னுடைய நீச்ச வீட்டுல இருந்திருந்து அந்த நீச்சத்துக்கு பங்கம் வரக்கூடிய அமைப்புல அந்த நீச்ச கிரகம் நிற்கக்கூடிய ராசி விட்ட அதிபதி பலம் பெற்றிருந்தால் கூட அந்த நீச்ச பங்க ராஜயோகம் வரும்னெல்லாம் சென்ற பாடல்ல கிட்டத்தட்ட பதிமூன்று வகையான விதிவிலக்குகளை நாம் எடுத்து காட்டியிருந்தோம் இல்லையா? அந்த பதிமூன்று விதிவிலக்குகள்ல ஏதாவது ஒரு வகையில அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய நீச்ச கிரகத்துக்கு நீச்ச பங்க ராஜயோக அமைப்பு வந்துருச்சுன்னா அது சுப பலனை தரும்னு சொன்னோம் இல்லையா? அந்த சுப பலன் தருவதற்கு கூட கெடுதலா இருக்கிறது எதுன்னு சொன்னா அந்த அமைப்பை கூச்சப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலுங்கிறார். கொடியோர்கள்னா பாவ கிரகங்கள். இப்ப ஜாதக ரீதியா ஆதிபத்திய பாவ கிரகங்கள்னு ஒரு வகை இருக்கு. இது தவிர ஜெனரலாவே ஒன்பது கிரகங்கள்ல நைசர்கிக சுப கிரகம், நைசர்கிக பாவ கிரகம்னு பிரிக்கிறோம் இல்லையா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்கள்ல சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த அஞ்சு கிரகத்தை நைசர்கிக பாவ கிரகம்னு ஒதுக்கிறோம். மீதம் இருக்கக்கூடிய சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இந்த நாலு கிரகமும் நைசர்கிக சுப கிரகம்னு பிரிக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்துல நீச்ச கிரகம் ஒரு ராசி வீட்டுல இருந்து அந்த ராசி விட்ட அதிபதி பலம் பெற்று விட்டால் அந்த நீச்சபங்க ராஜயோகம்னு வரும்னு சொன்னோம். அது ஒரு விதி. இது போல பதிமூணு விதி இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அமைப்புல கூட பாவ கிரகங்கள் சம்பந்தம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறார் இந்த பாடல்ல. நைசர்கிக பாவ கிரகம் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த அஞ்சு கிரகங்களினுடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்துடக்கூடாது. இது தவிர அந்த ஜாதகத்துல ஆதிபத்தியப்படி லக்னத்துக்கு வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு பாவ ஆதிபத்தியம்னு சொல்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு ராசி வீட்டுக்கும் சர ராசிகளுக்கு பதினோராம் இடத்து அதிபதி பாவ அதிபதி, ஸ்திர ராசிகளுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி பாவ அதிபதி, அதே மாதிரி உபய ராசிகளுக்கு ஏழாம் இடத்து அதிபதி பாப அதிபதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி பாப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களினுடைய சேர்க்கை சம்பந்தங்கள் கூட வந்துடக்கூடாது அப்படிங்கிறத இங்க புலிப்பாணி சூசகமா நமக்கு சுட்டி காட்டுறாங்க. கூச்சப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் குற்றம் வந்து தீருமடான்னு. அப்படியே அந்த பாவ கிரகங்களினுடைய பார்வை சம்பந்தங்கள் ஏற்பட்டுட்டா கூட அதனால சில குறைபாடுகள் வந்து தீருமே தவிர அந்த நீச்சபங்க ராஜயோகத்தை வழங்குங்கிறதையும் நமக்கு இங்க அந்த வார்த்தையினால சுட்டி காட்டுறாங்க பாருங்க. இடையில ஒரு பிரேக் டவுன் ஆகும், தடங்கள் ஆகும், அல்லது முழுமையா கிடைக்காம குறைபாடுகள் வரும். நூறு சதம் கிடைக்காம அந்த நீச்சபங்க ராஜயோகத்துல ஒரு எண்பது சதம், எழுபத்தஞ்சு சதம், எழுபது சதம்னு அந்த ஜாதகனுக்கு நன்மையைத்தான் தரும். இருந்தாலும் அதுல ஏற்படக்கூடிய அந்த குறைபாடுகளையும் தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஜோதிடர்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஜோதிட ஆர்வலர்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஜாதகம் பார்க்குறவங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடலை நமக்கு தந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஜாதகனுக்கு அந்த நீச்ச கிரகங்கள் இருந்து அது நீச்சபங்க ராஜயோகமா மாறி அபரிமிதமான சுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்புல ஒரு கட்டை விழுகுதே, ஒரு பிரேக் டவுன் ஆகுதே, ஒரு தடங்கள் உண்டாகுதே, அது ஏன் அப்படிங்கிறதுக்கு நாலாவது அடியில சொல்றாரு பாரு. வீச்சப்பா போகருட கடாட்சத்தாலே விளம்பினேன் புலிப்பாணி வினையைத்தானேங்கிறார். வினைதான், அவ்வினைக்கு இவ்வினை. ஞானசம்பந்த பெருமான நினைச்சுக்கணும். அவ்வினைக்கு இவ்வினை யாம் என்று சொல்லுதும் அகுதறிவீர், உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கு ஊனமன்றோ, கைவினை செய்து எம் பிரான்கழல் போற்றுதும் யாமடியோம், செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறாதிரு நீலகண்டம் அப்படிங்கிற ஒரு பாட்டை தந்திருக்கிறார். செய்வினை தான் நாம செஞ்ச வினை பூர்வ ஜென்மாக்கள்ல அல்லது இந்த ஜென்மாவிலேயே இதுக்கு முன்னால நல்ல பருவ காலங்கள்ல செய்யக்கூடிய பாவ வினைகள் எல்லாம் வட்டியும் முதலுமா சேர்த்து பிற்காலத்துல தருந்தானே. அப்ப ஜாதகத்துல எவ்வளவு பெரிய அபரிமிதமான யோக பலாபலன்கள் இருந்தாலும் அதுல ஒரு சின்ன சறுக்கல், இந்த கொடிய கிரகங்கள், பாவ கிரகங்கள், நைசர்கிய பாவ கிரகம், ஆதிபத்திய பாவ கிரகம், இதனுடைய பார்வை எப்படியாவது அந்த யோக அமைப்புக்கு சம்பந்தப்பட்டுச்சுன்னா உடனே அந்த ஜாதகனுக்கு வரக்கூடிய சுப பலன்கள், யோக பலாபலன்கள் சறுக்கல் ஏற்பட்டு தடங்களாகியிருந்தானே. அதைத்தான் இந்த பாடல்ல நமக்கு புலிப்பாணி சித்தர் மிக தெளிவா விளக்குறார். ஆக ஒரு ஜாதகத்துல இந்த நீச்சபங்க ராஜயோகம் மட்டுமல்ல, வேற எந்த விதமான ராஜயோகங்கள் அமைஞ்சாலும் அந்த யோகங்கள் முழுமையா பலன் கொடுப்பதற்கு இந்த நைசர்கிய பாவ கிரகம் அல்லது அல்லது ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய ஆதிபத்திய பாவ கிரகங்களினுடைய சம்பந்தம், சேர்க்கை, பார்வை இருந்துச்சுன்னா அந்த யோக பலாபலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்காது என்பதை இங்கே சூசகமாக புலிப்பாணி சித்தர் சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.